அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏபி ஜோதிட பயிற்சியாளர் அட்சயவாஸ்து ராஜு அருளானந்தம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் வழியாக ஏஎல்பி அட்சய ஜோதிடம் சார்ந்து, ஜாதக ஆய்வு சார்ந்து, வாழ்வியல் பரிகாரம் சார்ந்து, ஆன்மீக சார்ந்த நிகழ்வுகளை நீங்கள் எளிமையாக அறிந்து கொள்ள முடியும். திருமண வயது எட்டிய ஆண் மற்றும் பெண்களுடைய பெற்றோர்கள் திருமண பொருத்தம் சார்ந்த நிகழ்வுகளில் பல்வேறு விதமான கேள்விகளோட நம்மகிட்ட கேட்கிறாங்க. அதுக்கான ஒரு எளிமையான வழிமுறைகள் என்ன? ஒரு ஜாதகருக்கு திருமண காலகட்டத்தில் அவங்களுக்கு போகக்கூடிய ஏஎல்பி இலக்கணத்தினுடைய அடிப்படையில் எப்படிப்பட்ட வரன்களை நான் தேர்வு செய்தால் அந்த திருமண வாழ்க்கை வந்து சாதகமாக அமையும் அப்படிங்கிறது குறித்தும், திருமண பொருத்தம் பார்க்கும்போது அவர்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட நிகழ்வுகள், எப்படிப்பட்ட பிரச்சனைகள், எப்படிப்பட்ட நல்லது கெட்ட நிகழ்வுகள் அவங்களுடைய வாழ்க்கையில அமையும் அப்படிங்கிறது குறித்தும், மன பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்சய ராசி ஏஆர்பி அவங்களுடைய தசா புத்திக்கு ஏற்றவாறு எப்படி ஜாதகங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத குறித்து நாம இந்த பதிவுல ஒரு எளிமையான விளக்கங்களோட பார்ப்போம். உதாரணமாக ஒரு ஜாதகருக்கு ஏஎல்பி லக்னம் திருமண காலகட்டத்துல மேச லக்னம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், அப்போ ஒரு மேச லக்னம் செல்லக்கூடிய ஒரு ஆண் ஜாதகரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, வரக்கூடிய பெண்ணுடைய ஏஎல்பி லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்சய லக்னமானது அவர்களுக்கு கன்னி லக்னம் போகக்கூடாது, விருட்சக லக்னம் போகக்கூடாது. மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மீன லக்னம் ஏஎல்பி லக்னமா செல்லக்கூடாது. இறுதியாக அவங்களுக்கு வந்து மகர லக்னம் ஏஎல்பி லக்னம் போகக்கூடாது. நம்ம வரன் தேடக்கூடிய அந்த ஜாதகருடைய ஏஎல்பி லக்னம் மேச லக்னமாக இருந்தால் அவர்களுக்கு தவிர்க்கக்கூடிய ஏஎல்பி லக்னம் அப்படிங்கிற அந்த வரனுடைய லக்னம் அப்படிங்கிறது கன்னி லக்னமாகவோ விருட்சக லக்னமாகவோ மகர லக்னமாகவோ மீன லக்னமாகவோ செல்லக்கூடாது அந்த திருமணம் தேடக்கூடிய காலகட்டத்தில். அடுத்து நம்ம தெரிந்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அட்சய லக்னம் ஏஎல்பி லக்னமா போயிட்டு இருக்கு இல்லையா, அதுல இயக்கக்கூடிய நட்சத்திர புள்ளிகள் என்ன நட்சத்திர புள்ளிகள்? இப்ப ஒரு ராசி ஒரு லக்னம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல 9 நட்சத்திர பாதங்கள், 9 நட்சத்திர புள்ளிகள் சொல்லுவோம். அது இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு ஒரு வருடம் ஒரு மாதம் 10 நாள், அந்த 10 வருட காலங்கள்ல அந்த லக்ன பாவகத்தை செயல்படுத்தக்கூடிய நட்சத்திர புள்ளிகளாக அது இயங்கிட்டு இருக்கும். அதை திருமணத்திற்கான வாய்ப்புகள் எப்ப ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு திருமணத்திற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு 10 வருடத்துல ஒரு 3 வருட காலங்கள் நிகழ்காலத்தில் ஒரு திருமணத்தை முடிவு செய்து பண்ணக்கூடிய காலமாக அமையும். பிறகு இருக்கக்கூடிய 3 வருட காலங்கள் யாருக்கெனவே பார்க்கப்பட்ட, நிச்சயிக்கப்பட்ட, எதிர்பாராத ஒரு காதல் திருமணமோ மனவிரும்பிய திருமணமோ சொந்தத்தில் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புகளோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப நம்ம தோராயமாக ஒரு லக்னம் செயல்படக்கூடிய காலகட்டத்துல 6 வாய்ப்புகளை இது ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அப்போ மீதி இருக்கக்கூடிய 3 நட்சத்திர புள்ளிகள் செயல்படும் போது அதற்கான முயற்சிகள் நடைபெறுமே தவிர திருமணத்திற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம எடுத்துக்கொண்ட லக்னம் மேச லக்னமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த மேச லக்னம் ஒரு ஆணுடைய லக்னமாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? இது ஒரு ஆண் ஜாதகம். அப்ப மேச லக்னம் ஏஎல்பி லக்னமா போகும்போது கன்னி அப்படிங்கிற லக்னத்தையும், விருட்சகம் அப்படிங்கிற லக்னத்தையும், மகரம் அப்படிங்கிற லக்னத்தையும், மீனம் அப்படிங்கிற லக்னத்தையும் வரக்கூடிய பெண்ணுடைய லக்னமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த அட்சய லக்னம் செல்லும் போது அவர்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் எப்பெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிற நிகழ்வு வந்து அட்சய ஜோதிடம் படித்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்குமே தெரியும். இருந்தாலும் கூட நம்மளுடைய நண்பர்களுக்கான ஒரு புரிதலுக்காக அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிகழ்காலத்துல ஏற்படும். ஏன்னா அட்சய லக்னம், ஏஎல்பி லக்னம், மேச லக்னம், அஸ்வினி 1ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல அவர்களுக்கு நவாம்சம் சொல்லக்கூடிய D9 அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு லக்னத்தை சுட்டி காட்டும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நிகழ்காலத்திற்கான கர்மாவை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். ஸோ அப்போ திருமணத்திற்கு வாய்ப்புகள் உண்டு. அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம் செல்லும் போது அவர்களுக்கு திருமணத்திற்கான காலகட்டம். ஏன்னா அவங்களுக்கு 4ஆம் இடத்தை அந்த நவாம்சமானது இயக்கும். ஸோ அப்போ அது நிகழ்காலத்துக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம். சரிங்களா? பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் செல்லும் போது அவர்களுக்கு இந்த 7ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்காலத்தை அனுபவிக்கக்கூடிய கர்மாவை செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ அந்த டைம்ல இவங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிகழ்காலத்திலேயே பார்த்து முடிவு பண்ணி திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை அது ஏற்படுத்துங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதம் செல்லும் போது, அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதம் D9 அவர்களுக்கு 2ஆம் இடத்தை செயல்படும் போது நம்ம என்ன சொல்லுவோம், ஏற்கனவே பார்க்கப்பட்ட குடும்பத்தாரால் நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமண வாய்ப்புகளை ஒரு 2 மாதமோ 3 மாதமோ முடிவு பண்ணதுக்கு பிறகு நடத்தக்கூடிய நிகழ்வாக அது அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல அவர்களுக்கு D9 5ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்மராசி இயக்கும் போது அவர்களுக்கு வந்து ஒரு மனம் விரும்பிய காதல் திருமணம் அல்லது சொந்தத்தில் ஒரு தாய்மாமா பொண்ணையோ தாய்மாமனுடைய உறவு முறைகள் மூலமாகவோ அவர்களுக்கு மனம் விரும்பிய திருமண வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல அவர்களுக்கு வந்து D9 8ஆம் இடத்தை இயக்கும் போது ஏற்கனவே பார்க்கப்பட்டு முடிவு பண்ண எதிர்பாராம திடீர்னு ஒன்று ஒரு வரன்களை ஏற்பாடு செய்து அதனால் திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அல்லது காதல் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுல முடிவு செய்யப்பட்டு எதிர்பார்த்த திருமணங்கள் அல்லது வந்து மறைமுகமான ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் நடக்கிறது.
இந்த மாதிரி பதிவு திருமணங்கள், இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இது ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வீட்டுக்கு தெரியாம மறைந்து போய் திருமணம் பண்றாங்க, அதெல்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த காலகட்டங்கள்ல திருமணத்திற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத முதல்ல ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே என்ன லக்னம் போயிட்டு இருக்கு, என்ன நட்சத்திர புள்ளி செயல்படுகிறது, என்ன காலம் போயிட்டு இருக்கு, இப்போ திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தை வச்சு முதல் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இப்ப இதுவே வந்து இந்த ஜாதகருக்கு வந்து பரணி நட்சத்திரம் 4ஆம் மாதம் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. திருமணம் யாருக்கனவே எதிர்பாராத திடீர் திருமணங்கள் யாருக்கனவே முடிவு பண்ணப்பட்டு வரன்களை அமையும் நம்ம சொல்லிடுவோம். பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் அவருக்கு நிறைவடையக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், இப்ப இந்த ஜாதகருக்கு ஒரு பெண் ஜாதகம் நம்ம எடுத்துக்கிட்டோம் வரனை அமைச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா, இப்ப அவங்களுக்கு அனுஷ நட்சத்திரம் 1ஆம் மாதம் போயிட்டு இருக்கு அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொன்னா, அவருக்கு பரணி நட்சத்திரம் முடிவடைந்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் மாதம் ஒரு வருட காலங்கள் செயல்படும். இவங்களுக்கு அனுஷ நட்சத்திரம் 1ஆம் மாதம் ஒரு வருட காலங்கள் செயல்படும். அனுஷ நட்சத்திரம் 1ஆம் மாதம் செயல்படும் போது D9 வந்து அவர்கள் 10ஆம் இடத்தை இயக்கும் போது அவருக்கு நிகழ்காலத்தில் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்ப கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் மாதம் ஒரு வருட காலங்கள் நிறைவடையும் போது இந்த ஜாதகருக்கு லக்ன மாற்றமானது ஏற்படும் போது அது 1 7ஆம் பாவகமாக அமைகிறதுனால இந்த காலகட்டத்தை நம்ம திருமணம் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாம். அப்போ இங்க நம்ம குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நட்சத்திர புள்ளிகளுடைய அளவு என்ன, அந்த லக்னத்தினுடைய முடிவுக்கான காலம் என்ன, இதனுடைய அடிப்படையிலையும் 1 8ஆம் பாவகமாக இருந்தாலும் ஒரு வருடம் 1.5 வருடத்திற்குள் அந்த லக்னமானது நிறைவடையுதுன்னு சொன்னால் அந்த லக்னம் உள்ள வரனை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னா கண்டிப்பாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இதுவே வந்து ஒரு பெண்ணுடைய லக்னம் துலாம் லக்னமாக இருந்து ALP லக்னம் மேச லக்னமாக இருந்து பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் அல்லது 3ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் நடந்தால் இந்த லக்னம் முடிவடையக்கூடிய கால அளவு வந்து 1.5 ஆண்டுகளில் நிறைவடையுது அப்படின்னு சொன்னா அந்த லக்ன மாற்றம் ஏற்படும் போது இவர்களுக்கு சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் திருமணம் நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 6 8ஆம் பாவகமாக போறதுனால திருமணம் பண்ணதுக்கு பிறகு பிரிவுகளையும் பிரச்சனைகளையும் உடல் பொருத்தம் இல்லாத நிகழ்வுகளையும் அது ஏற்படுத்தி வரும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ ALP லக்னத்தினுடைய ஒரு ஆணுடைய லக்னம் ALP லக்னமாக இருக்கும்போது பெண்ணுடைய ALP லக்னம் 6, 8, 10, 12ஆம் ராசியினுடைய ALP லக்னமாக அமையக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ALP லக்னாதிபதி அல்லது நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமானது 6, 8, 10, 12ஆம் இடங்களில் இருக்கக்கூடாது. இப்போ உதாரணமாக லக்னாதிபதி செவ்வாய் வந்து எங்க இருக்கக்கூடாது? கன்னி, விருச்சகம், மகரம், மீனத்துல இருக்கக்கூடாது. இது 10 வருடத்திற்கு ஜாதகர் பிரச்சனை அல்லது அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்குரிய தீர்வுகளை கொடுக்கக்கூடிய துறைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்து இயங்கக்கூடிய நட்சத்திரம் இப்ப கேது, சுக்கிரன், சூரியன் அப்படிங்கிற கிரகத்தினுடைய நிலையானது கன்னி, விருச்சிகம், மகரம், மீனத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணத்திற்கான நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய அதிபதி. இப்போ உதாரணமாக மேசலக்னம் எடுத்துட்டீங்கன்னா ஏழாம் இடம் துலாம், அதனுடைய அதிபதி சொல்லக்கூடிய கிரகமானது சுக்கிர பகவான். அவருக்கும் என்ன பண்ணக்கூடாது? 6, 8, 2, 12 இடங்களில் இருக்கக்கூடாது. 4, 10 அப்படிங்கிற மத்தியமான நிலைகள்ல இருக்கக்கூடாது. ஒரு அழுத்தமான இழுபறியான ஒரு சூழ்நிலை, தன்னுடைய சுகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, தொழில் சார்ந்த அழுத்தங்கள்னால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரிவுகளை, பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த லக்னம் மேச லக்னம் செல்லும் போது ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் எந்த இடங்கள்ல இருக்கக்கூடாது? ரிஷபத்தில் சுக்கிரனோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னியில் சுக்கிர பகவானோ, ஓகேங்களா, அதே போல விருச்சிகத்தில் சுக்கிர பகவானோ, மீனத்தில் சுக்கிர பகவானோ, மகரத்தில் சுக்கிர பகவானோ அமரக்கூடாது, கடகத்தில் சுக்கிர பகவானோ அமரக்கூடாது. அப்ப நீங்க ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா, லக்னாதிபதி 6, 8, 10, 12 இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கணும். இது ஜாதகர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுக்கு முழுக்க முழுக்க யார் பொறுப்பு? ஜாதகருடைய பொறுப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப திருமணம் அப்படிங்கிறதுக்கு உடல் பொருத்தம் அப்படிங்கிறது இந்த நிகழ்வுகள்ல உங்களுடைய அட்சலக்னத்துக்கு ஏற்றவாறு நீங்க பார்த்துருவீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்யுன்யம், மனப்பொருத்தம், தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறித்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த ஜாதகத்துல செல்லக்கூடிய தசாபுத்தி, விம்சோதி தசான்னு சொல்லக்கூடிய தசாபுத்திக்கு ஏற்றவாறு அவங்களுடைய அட்சய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ARP அப்படிங்கிறதும் இது போல 6, 8, 10, 12 பாவங்கள் செயல்படக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி சார், இந்த 6, 8, 10, 12 அட்சய ராசியாக இல்லாம, ARP இல்லாம அவர்களுக்கு செல்லக்கூடிய தசாபுத்திகள்ல எந்த மாதிரி தசாபுத்திகள் போனால் எந்த மாதிரி தசாபுத்தி செல்லக்கூடிய வரன்களை தவிர்க்க வேண்டும், அல்லது மனப்பொருத்தம் இல்லாத ஜாதகம் எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக உதாரணமாக ஒரு ஜாதகருக்கு கேது தசை போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னால், எதிர்பாலினம் இது ஒரு ஆணுக்கு ALP மேசலக்னம், அவருக்கு கேது தசை அஸ்வினில இருந்தோ, மகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய சிம்மத்தில் இருந்தோ, மூல நட்சத்திரம் சொல்லக்கூடிய தனுசு ராசியில இருந்தோ ARP சென்று கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு அப்படின்னு சொன்னால், அந்த பெண்ணுடைய அட்சய ராசி ARP அப்படின்னு சொல்லக்கூடிய அட்சய ராசியானது தசாபுத்தியானது அவங்களுக்கு வந்து என்ன பண்ணக்கூடாது? புதன் தசையாக செல்லக்கூடாது. சரிங்களா? ARP தசாபுத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஜாதகருக்கு கேது தசை போயிட்டு இருக்கும்போது புதன் தசை செல்லக்கூடிய வரன்கள் இணையக்கூடாது அப்படிங்கிற அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு சந்திர தசை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இதே ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து ரிஷபராசியிலிருந்து கன்னி ராசியிலிருந்து மகர ராசியிலிருந்து அட்சய ராசியை செல்லக்கூடிய ஒரு ஜாதகராக இந்த ஏஎல்பி லக்னம் மேச லக்னம் செல்லக்கூடிய ஜாதகராக இருந்தார்னா வரக்கூடிய பெண்ணுடைய அட்சய ராசியானது ராகு தசை செல்லக்கூடிய அட்சய ராசியாக இருக்கக்கூடாது. அதாவது மிதுனத்திலிருந்து ராகு தசை நடக்குது, துலாமிலிருந்து ராகு தசை நடக்குது, கும்பத்திலிருந்து சதய நட்சத்திரத்திலிருந்து ராகு தசை நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகங்களை தவிர்க்க வேண்டும். இதற்கு ஒரு விதி விலக்கு அப்படின்னு சொல்றதை விட நம்ம கவனிக்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னா கால அளவு, எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். அந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அட்சயத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இந்த ராகு திசை ஒரு இடத்துல ரெண்டு வருடத்துல முடிய போகுது அப்படின்னு சொன்னா அதை நம்ம எடுத்துக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ராகு அந்த ஜாதகத்துல சரியான அமைப்பில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஓரளவு இந்த ஜாதகனுடைய மனோநிலை சாதகமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சாதகமா இருக்கும். இதுவே வந்து ஏஎல்பி வந்து மிதுனத்துல போயிட்டு இருக்கு, 7ல ராகு உட்கார்ந்துருக்கிறாரு, நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து செவ்வாய் தசை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த பெண்ணுடைய ஜாதகத்திலே செவ்வாய் தசை போகக்கூடாது, இதை முதல்ல தவிர்த்திட வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமாக எடுத்துக்கொண்ட ஜாதகத்துல மேச லக்னம் ஏபி லக்னம், அவங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் 1, 2ல இருந்து செவ்வாய் தசை நடந்தாலும் சரி, அதே மாதிரி மிருகசீரிஷம் 3, 4 மிதுனத்துல இருந்து செவ்வாய் தசை நடந்தாலும் சரி, கன்னியில இருந்து சித்திரை 1ல இருந்து செவ்வாய் தசை அல்லது சித்திரை 3, 4 துலாமில இருந்து செவ்வாய் தசை நடக்குது, அல்லது மகரத்துல அவிட்ட 1, 2ல இருந்து செவ்வாய் தசை நடக்குது, அவிட்ட 3, 4 கும்பத்திலிருந்து தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் அதே அட்சய ராசியாக செல்லக்கூடிய பெண்ணுடைய வரனை வந்து நம்ம இணைக்க கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து சுக்கிர தசை போயிட்டு இருக்கு இவருக்கு அப்படின்னு சொன்னா சனி தசை செல்லக்கூடிய பெண்ணுடைய வரனை இணைக்கக்கூடாது. இப்போ உதாரணமாக பரணி நட்சத்திரத்திலிருந்து சுக்கிரன் நடக்குது, தசை நடக்குது, பூரத்திலிருந்து சுக்கிர தசை நடக்குது, பூராட நட்சத்திரம் சொல்லக்கூடிய தனுசு ராசி ஆணுக்கு வந்து இந்த இடங்கள்ல இருந்து சுக்கிர தசை நடக்குது அப்படின்னு சொன்னா பெண்ணுக்கு வந்து பூச நட்சத்திரத்திலிருந்து சனி தசையோ, அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சனி தசையோ, உத்திராட நட்சத்திரத்திலிருந்து சனி தசையோ நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகத்தை தவிர்த்து விட வேண்டும். மன பொருத்தம் இருக்காது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சூரிய திசை செல்லக்கூடிய ஜாதகராக இருக்கார் அப்படின்னு சொன்னா அவருக்கு குரு திசை செல்லக்கூடிய பெண்ணுடைய வரனை தவிர்த்து விட வேண்டும். இதுவே கார்த்திகை நட்சத்திரத்திலிருந்து இந்த தசாபுத்தி சூரிய தசை நடக்குது அப்படின்னு சொன்னா பெண்ணுடைய ஜாதகத்துல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து குரு தசை நடக்கக்கூடிய காலகட்டத்துல வரன்களை தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதனுடைய கால அளவையும் லக்னத்தினுடைய கால அளவையும் புரிந்து கொண்டு நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒருவருடைய ஜாதகத்துல இரண்டாம் நிலை தேர்வாக ஒருவருடைய ஜாதகத்துல இந்த கே தசை போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னா வரக்கூடிய வரனுடைய ஜாதகத்துல ராகு தசை செல்லக்கூடிய காலகட்டத்துல இந்த இரண்டு பேர்களுக்கும் எதிர்பாராத விதமாக திடீரென்று சில கருத்து வேறுபாடுகளையும் பிரச்சனைகளை கொடுக்கும், மனம் ரீதியான பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இரண்டாவது நிலையாக தேர்ந்தெடுக்கக்கூடிய வரனுடைய அட்சய ராசியானது தசாபுத்தியானது கேது தசை செல்லக்கூடிய வரனை பெண் ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரனுடைய ஜாதகத்துல ராகு தசை போனாலும் அவர்களுக்குள் மனப்பொருத்தம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது 50% பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். முதல்ல நாம் பார்த்தது முதல் நிலையாகவும் இது இரண்டாம் நிலையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது தசையாக இருந்தாலும் சரி, புத்தி செல்லக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவுகளில் கருத்து வேறுபாடு, மன பொருத்தம் இல்லாத சூழ்நிலையும் அந்யோன்யம் தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே சுக்கிர தசை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா குரு தசை செல்லக்கூடிய ஜாதகராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதுவே சூரிய தசை செல்லும் போது சனி தசை செல்லக்கூடிய வரன்களுக்கு பிரச்சனை உண்டு. அதுவே சந்திர தசை செல்லும் போது புதன் தசை செல்லக்கூடிய ஜாதகராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர்களுக்குள் பொருத்தங்கிறது மத்தியமாக இருக்கும். செவ்வாய் தசை செல்லும் போது கேது தசை செல்லக்கூடிய வரனாக இருந்துச்சுன்னா அவர்களுக்குள் பொருத்தங்கிறது மத்தியமான நிலையில இருக்கும். கருத்து வேறுபாடு, மூளைக்கேற்ற ஜாடை இல்லாத ஒரு முரண்பாடான திருமண வாழ்க்கைங்கிறத புரிஞ்சுக்கணும். ராகு தசை செல்லக்கூடிய ஜாதகராக இருக்கும்போது சுக்கிர தசை செல்லக்கூடிய ஜாதகராக இருந்துச்சுன்னா ஒரு போதையான, ஒரு மயக்கமான ஒரு உணர்வு நிலையில அந்த வாழ்க்கை போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். குரு தசை போயிட்டு இருக்கு, சனி தசை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வரன்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் மனப்பொருத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அதுவே சனி தசை போயிட்டு இருக்கு, சந்திர தசை போயிட்டு இருக்கக்கூடிய வரனாக இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்களுக்குள் ஒரு வேகம் அப்படிங்கிறதுக்குள்ளே மனம் ரீதியான ஒரு பொருத்தம் இல்லாத நிலையை சுட்டிக்காட்டும். அடுத்து புதன் தசை செல்லும் போது அந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்களுக்குள் இந்த பொருத்தம் அப்படிங்கிற நிகழ்வுகளையும் மன ரீதியான பாதிப்புகள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நிகழ்வுகள் உள்ள அட்சய ராசியாக செல்லக்கூடிய தசாபதியாக செல்லக்கூடிய வரன்களை தவிர்த்துவிட வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதனுடைய கால அளவு அப்படிங்கிறத நீங்க கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அட்சய ராசியாக இயங்கக்கூடிய, இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகத்துல வந்து கேது தசை நடந்துகிட்டு இருக்கு, சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த கேது சுக்கிரன் அப்படிங்கிற கிரகமானது 6 8 நிலைகள்ல இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப எப்படி நம்ம வந்து ஏஎல்பி லக்னாதிபதி நட்சத்திராதிபதி 6 8 பாவத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றோமோ அதே மாதிரி அட்சய ராசின்னு சொல்லக்கூடிய இந்த கேது தசை சுக்கிர புத்தி செல்லக்கூடிய காலகட்டத்துல கேது சுக்கிரன் 6 8 பாவத்துல இருக்கும்போது அவர்களுக்குள் மன ரீதியான பொருத்தம் அப்படிங்கிறது இருக்காதுங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இதெல்லாம் முதல்ல பார்த்துங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த ஏஎல்பி லக்னம் சார் 2-3 ஆண்டுகள் காரண காரியம் இல்லாமல், உணர்வு ரீதியான புரிதல் இல்லாமல், உடல் ரீதியான பொருத்தங்கள் இல்லாமல் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, அது கம்யூனிகேஷன் ரீதியாக எடுத்தாலும் சரி, அல்லது சூழ்நிலை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, மரபு சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்குள் பிரச்சனைக்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமாக நம்ம எடுத்துக்கொண்ட ஜாதகத்துல ஏஎல்பி லக்னம் மேச லக்னமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பரணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். அப்ப இந்த 9 நட்சத்திர புள்ளிகள் இயங்கும் போதும் அவர்களுக்குள் திருமண பொருத்தங்கள் பார்த்து பண்ணினாலும் அந்த பொருத்தம் அப்படிங்கிற நிகழ்வுகளுக்குள்ள வயசுல அது வேறுபடுமா அப்படின்னா கண்டிப்பாக வேறுபடும். ஒவ்வொரு ஆண்டுகளுமே இந்த திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள்ல மாறுபாடுகள் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். லக்னம் மேச லக்னம் செல்லும் போது பரணி நட்சத்திரம் 3, 4 கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் இருவர்களுக்குள் பொருத்தம் அப்படிங்கிற நிகழ்வுகள்ல பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். உடல் ரீதியான பொருத்தம் அப்படிங்கிறதும் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படி வேறுபடுகிறது அப்படின்னு சொன்னா, அஸ்வினி நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் செல்லும் போது அந்த ஜாதகத்துல பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு மத்தியமான நிலையில இருக்கும். சரிங்களா? அதாவது 60% வச்சுக்கோங்க. இதுவே அஸ்வினி நட்சத்திரம் 3, 4 செல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பொருத்தமானது என்ன ஆயிரும், மத்தியமான நிலையில கொஞ்சம் குறைவான ஒரு பொருத்த நிலையை காமிக்கும். அதுவே பரிசு 1, 2 போகும்போது இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 80% ஒரு நல்ல ஒரு மயக்க நிலையில ஒரு போத நிலையில இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிற நிகழ்வு வந்து அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதுவே பரணி 3, 4 ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமண பொருத்தம் அப்படிங்கிற நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதர்மம் சொல்றாங்க. அதாவது பொருத்தம் இல்லாத ஒரு நிலையை குறிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த ஏஎல்பி லக்னங்கள் 12 ஏஎல்பி லக்னம் செல்லும் போது குறிப்பிட்ட அந்த நட்சத்திர புள்ளிகள் செயல்படக்கூடிய காலகட்டத்தில் நம்ம என்னதான் பொருத்தம் பார்த்து வச்சாலும் அந்த குறிப்பிட்ட காலங்களில் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் உடல் பொருத்தத்தை மன பொருத்தம் இல்லாத சூழ்நிலையும் காமிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இந்த காலகட்டத்தை புரிந்துகிட்டு அதற்கு ஏற்றவாறு வழிமுறைகளை ஒரு நல்ல அட்சய ஜோதிடத்தை அணுகி நீங்க அறிந்து கொண்டு திருமண பொருத்தம் அப்படிங்கிறத அமைச்சுக்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். மீண்டும் இணையொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் அட்சயவாஸ்து நிபுணர் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.